திருச்சியில் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். யாரும் எதிர்பார்க்காத ஆர்ப்பரிக்கும் கூட்டம், காவல்துறையினர் எண்ணிக்கை போதாத நிலை என்பதை அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே நம்மால் கணிக்க முடிகிறது. விமான நிலையத்தில் தொடங்கி வாகனம் ஊர்ந்து வருகிறது. அவர் முதலில் பேச வேண்டிய இடம் மரக்கட்டை, அந்த முக்கியமான பகுதி. அந்த இடத்திற்கே இன்னும் வாகனம் வந்து சேரவில்லை. அவர் முதலில் பேச வேண்டிய இடத்திலேயே இன்னும் பேசவில்லை. வாகனம் தவழ்ந்து வருகிறது. கூட்டம் அப்படியே விமான நிலையத்தில் இருந்த கூட்டம், அங்கிருந்து தொடர்ந்து அவர் பின்னாலே வந்து கொண்டிருந்த கூட்டம் மீண்டும் நகரத்திற்குள் நெருங்க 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 கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. அனைவரும் இளைஞர்கள் கூட்டம். சுமார் 20 வயது முதல் 40 வயதிற்குள் இருக்கக்கூடிய இளைஞர்கள். இதுபோல் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த கூட்டத்தை கண்டதில்லை. நடிகர்களும் ஆட்சி செய்த நாடுதான் நம் நாடு. ஆனால் அவர்களுக்கு இந்த கூட்டம் இல்லை. அவர்களுக்கு அவர்கள் பேசும் இடத்தில் கூட்டம் இருப்பார்கள். ஆனால் திரு TVK தலைவர் விஜய் அவர்களுக்கோ விமான நிலையத்தில் இறங்கியதில் முதல் கூட்டம். அப்படி அவர் வாகனம் ஊர்ந்து செல்லும்போது அவரது தொண்டர்கள் செல்பி எடுக்கிறார்கள். அப்படி நகர்ந்து வரும் நேரத்தில் திரு விஜய் அவர்கள் தனது வாகனத்தில் திருச்சி தனது கட்சி தொண்டர்களுக்கு என்று பரிசு பொருட்களை அள்ளி வந்துள்ளார். ஆங்காங்கே அவர் அணிந்த சட்டை, வெள்ளை கலர் சட்டையை கொடுக்கின்றார், கண்ணாடிகளை கொடுக்கின்றார். இப்படி ஏராளமான பரிசு பொருட்களை கொடுத்து தனது கட்சி தொண்டர்களை அன்பில் பாசத்தில் திக்குமுக்காட செய்து வருகின்றார். பெண்கள் கூட்டம் இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் பெண்கள் கூட்டம் நிறைந்த ஒரே தலைவர் திரு விஜய்தான். கூறுவார்கள் அனைவரும், என் கட்சியில் பெண்கள் கூட்டம் நிறைந்துள்ளது அப்படி என்று. ஆனால் இவரோட மீட்டிங்கு இந்த சுற்றுப்பயணத்தில் முழுக்க முழுக்க கல்லூரி படிக்கும் பெண்கள் குவிந்துள்ளனர். ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. அதை பொருட்படுத்தாமல் இந்த இளம் சிங்கங்கள், இளம் பெண் சிங்கங்கள் அங்கே கூடி கூத்து என்று சொல்லலாம். நடனமாடிக்கொண்டு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றனர். அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதியை விஜயின் கட்சியினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இருந்தும் கூட்டம் எதிர்பார்க்கவில்லை. பல ஆயிரக்கணக்கில் கூட்டம் குவிந்துள்ளது. மண்ணை பார்க்க முடியவில்லை. முழுவதும் தலைகளாக தான் தெரிகின்றன. கடல் அலையாக தெரிகின்றது ரசிகர்கள் கூட்டம். அப்படி அவர் பேச முதலில் மரக்கட்டை அந்த ஒரு முக்கிய பகுதியில் பேசுகிறார். அங்கு கூட்டம் அதிக அளவில் குவிந்துள்ளனர். இதுவரை 4-5 நபர்கள் மயக்கமடைந்த நிலையில் TVK கட்சியின் ஆம்புலன்ஸில் அவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். மேலும் முதலுதவி அங்கே கொடுக்கும் வசதிகள் செய்து வைத்துள்ளனர். இதை பார்க்கும்போது ஒரு நல்ல திட்டமிடல். ஆனால் காவல்துறையின் திட்டமிடல் தான் சற்று இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. காவல்துறையினரையும் குறை சொல்வதற்கில்லை, அவர்களால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. முழுவதும் திருச்சியே ஸ்தம்பித்து போய் உள்ளது. முதலமைச்சரே அறிக்கை விட்டுவிட்டார், இவ்வளவு கூட்டம், இப்படி எங்கள் கட்சியில் நாங்கள் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம் என்று ஒரு அறிக்கை விட்டுள்ளார் முதல்வரே. அந்த அளவிற்கு கூட்டம். IJK கட்சியை சேர்ந்த பாரிவேந்தர் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது கூட்டணி அதிமுக கூட்டணி, ஆனால் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அப்படியே அனைத்து களங்கள் மாறுகின்றன, காட்சியும் மாறுகின்றன. இதுதான் அரசியல். விஜயின் முதல் நாள் சுற்றுப்பயணத்தில் இத்தனை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த கூடிய கூட்டம் ஓட்டு போடுமா என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர் அரசியல்வாதிகள். ஆனால் நிச்சயம் இவைகள் ஓட்டு போடக்கூடிய கூட்டம்தான் என்று அடித்து சொல்ல முடியும். ஏனென்றால் அவர்கள் அனைவருமே அவர்களது முகத்தில் காட்டுகின்றனர் தவெக நாங்கள் என்று, அவர்களது உடையில் காட்டுகின்றனர் தவெக நாங்கள் என்று, அவர்களது அடையாள கட்சி கொடி துண்டு மூலம் காட்டுகின்றனர். இந்த வெயிலில் அவர்கள் நிற்பது சாதாரண விஷயமல்ல. விஜய் எதிர்பார்த்ததை விட இது பன்மடங்கு அதிக வரவேற்பு. மதுரை மாநாட்டையும் மிஞ்சிய வரவேற்பாக உள்ளது திருச்சி. அவர் திமுக அமைச்சர் திரு நேரு கூறியதை விட ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறது தமிழக அரசியல் கட்சிகளுக்கு. 2026 தேர்தல் பல பெரிய கட்சிகளுக்கே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பாருங்கள், இதோ தவர்ந்து வருகிறார். அவரது வாகனம் ஒரு ஒரு மீட்டர் நகர்வதற்கே ஒரு நிமிடம் ஆகும். அந்த நிலையில்தான் வந்து கொண்டிருக்கிறார். சற்றும் சளைக்கவில்லை திரு விஜய். வரும் வழியில் தனது கட்சி தொண்டர்களுக்கு பரிசு பொருட்களை கொடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார். அனைவருக்கும் கையை தூக்கி வணக்கம் சொல்கிறார், தம்ஸ் அப் காட்டுகிறார். இது அவர்களது ரசிகர்களையும் தொண்டர்களையும் மேலும் உற்சாகப்படுத்துகின்றது. ஒரு தலைவன் பார்க்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு கூட்டம். அவர் பேசும்போது என்ன பேசுவார் என்ற எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். திருச்சியில் அதற்கென்று ஒரு கூட்டம் கூடி நிற்கின்றார்கள். கலையவில்லை. மக்கள் கடலில் நீந்தி வருகிறார் விஜய். பார்க்கலாம் என்ன பேசப் போகிறார் என்று.